வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ அதிகளவில் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்பட்டது வந்து தென்னிந்திய தமிழ் திரைப்படத்துறையில் மட்டும் இல்லாமல் தன்னுடைய சுய வாழ்க்கையிலையும் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து வருகின்ற நடிகர் ajithkumar அவர்கள் தன்னுடைய திரைப்படத்துறையில் எந்த அளவுக்கு கவனத்தை செலுத்தி வருகிறாரோ அதே மாதிரி தனக்கு பிடித்தமான தன்னுடைய விளையாட்டுத் துறையிலையும் பல சாதனைகளை கடந்த காலங்களில் படைத்திருந்தார், பதிவு செய்திருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இப்போ சமூக வலைத்தளத்தில் அதிக அளவில் பேசப்பட்ட ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்பட்டது Dubai இல் நடந்து வர ஒரு கார் பந்தயம் தான். இந்த கார் பந்தயத்தில் ajithkumar ரேசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய அணியினுடைய பெயரை பதிவு செய்து தொடர்ந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களாக நான் ஸ்டாப்பாக நடந்து வந்த இந்த கார் ரேசிங்கில் வந்து இப்போ ajithkumar வந்து மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக பார்க்கப்பட்டது. இப்போ இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி நடிகர் ajithkumarினுடைய அணி வந்து மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது வந்து சமூக வலைத்தளத்தில் அதிகளவில் பேசப்பட்டது மட்டும் இல்லாமல் நடிகர் ajithkumarஐ பொறுத்தளவில் எந்த அளவுக்கு திரைத்துறையில் தன்னுடைய ஆர்வத்தை செலுத்தி வராரோ அதே மாதிரி தனக்கு பிடித்தமான பல துறைகள்லையும் தன்னுடைய ஆர்வத்தை செலுத்தி வரார் அப்படின்னு தான் சொல்லலாம். எனவே ரசிகர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் ரசிகர்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு எப்படியான முன்னேற்றத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் நடிகர் ajithkumar இருக்கிறாரு. அதற்கு ஒரு சான்றாக வந்து இந்த கார் பந்தயத்துல தன்னுடைய அணியை வந்து மூன்றாவது இடத்தை பதிவு செய்ய வச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ அதிக அளவில் பேசப்படுறதாகவும் பார்க்கப்படுகின்றது. எனவே நடிகர் ajithkumar அவர்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோட இப்போதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் புதுசாக வாரீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.